லவ்வரோட முகம் அது வரும். இந்த படம் பார்க்கும்போதும் அந்த பள்ளி பருவத்தில் காட்டும்போதே நமக்கு போயிடுச்சு, எனக்கு போயிடுச்சு, உதயகுமார் சார் போயிடுச்சு, ராஜன் சார் போயிடுச்சு, எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் லவ் போயிடுச்சு. ஆமாம், நீங்கள் தான் அப்படியே பார்த்தீங்க இல்லையா அப்படின்னு நான் ஃபீல் பார்க்குறேன். அவருக்கு அப்படியே போ மூஞ்சி பார்க்குறேன், ஆகா தலைவருக்கும் ஃப்ளாஷ்பேக் போது போல இருக்கு அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம், ராஜன் சார்லாம் வேற மாதிரி ஃபீல் பண்ணிட்டாரு. எங்களுக்கெல்லாம் இருபத்தஞ்சு வருஷம் போகுது, அவருக்கு ஐம்பது வருஷம் முன்னாடி போயிடுச்சு. இவ்வளோ வித்தியாசம், காலங்களும் வித்தியாசம். எல்லாருமே சாங்கும் போது அவங்க பேக் ஃப்ளாஷ்பேக் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நாற்பது நாற்பது வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நினச்சி பார்ப்போம், அதே முகம் ஸ்கூலில் பார்த்த அந்த பொண்ணு ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் இருபது வருஷம் கழிச்சு நினச்சி பார்ப்போம், அதே ஞாபகம் வரும். நாற்பது வயசுலையும் நம்ம இருபது வயசுல லவ் பண்ண நினச்சி பார்ப்போம். அந்த பாவாடை தாவணி, அந்த ரெட்டச்சடை, இதெல்லாம் உங்களுக்கு சேலையாக இருக்கலாம், எனக்கு பாவாடை தாவணி என்ன, இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். இதை நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கணும். அறுபது வயசுலையும் முதல் லவ் அப்படிங்கும்போது அந்த ஸ்கூல் படித்த அந்த லவ்வரோட முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஒரே ஒரு விஷயம், ஆண்கள்லாம் உஷாராகிக்குங்க. காதலுக்கு அப்புறம் ஒரு முப்பது வருஷமோ இருபத்தி நாற்பது வருஷமோ கழித்து நம்ம ஊருக்கு போவோம். அப்போ சொல்லுவாங்க, உன் லவ்வர் உன் ஆள் வந்துருக்குடா அப்படிம்பாங்க. போய் பார்த்துடாதீங்க, முடிஞ்சு கதை. ஏன்னா நம்ம பார்க்கும்போது அப்படியே ஸ்லிம்மாக சிம்ரன் மாதிரி, ஆ அப்படியே ஹோம்லியாக சொன்ன மாதிரி சுபலட்சுமி முகம் இருக்கும், சிம்ரன் எடை இருக்கும், பாவாடையெல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக தேவதமாக இருந்திருக்கும். நம்ம இருபத்தி நிமிஷம் பார்த்தோம்னா அந்த எடை இருக்காது. நான் சொல்ல என்ன முகம் நினைச்சாலும் அந்த முகம். நான் டென்த்து படிக்கும்போது அந்த அந்த முகத்தையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்ப்போம், ஆஹா ஒத்து வராது, அவ்வளோதான். என்னடா பையன் என்னடா என் பொண்ணுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் வாங்க அவன் கையால. இதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்தோம்னா இப்போ அடுத்த யாரோ முதல் காலில் பேசும்போது அந்த தேவதை வந்தால அவ வரமாட்டான். கடைசியாக பார்த்தோம் பாருங்க, இதுதான் வந்து நிற்கும். மனுஷன்லாம் முடிஞ்சு, பசுமையாக நினைவும் வராது, அந்த முகமும் வராது, எதுவும் வராது. அதனால எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், உதயகுமார் உதயகுமார் சார் உட்பட, ராஜன் சார் உட்பட, சினேகன் உட்பட, சினேகன் அவரு பிரச்சனை இல்லை, அவர் எப்போ பார்த்தா ஓகேன்னு வருவார். ஏன்னா இந்த கட்டுப்பிடி வைத்தியம் பண்ணுறவங்களுக்கு வயசுலாம் ஒரு பிரச்சனை இல்லை என்ன, அதனால அவர் சினேகன் சார்லாம் அந்த லிஸ்ட்டை சேர்க்க முடியாது. நான் என்ன மாதிரி உதயகுமார் சார் ஆள் சொல்கிறேன். அதனால நம்ம லவ் பண்ணோமா, ஃபர்ஸ்ட் லவ்வா, அதை எந்த வயசுலையும் நினச்சி பார்த்தோமா, அந்த முகத்தை நினச்சி பார்த்தோமா, அப்படியே வாழ்க்கையை கடத்திடணும். சாக கிடக்கும்போது லவ்னா அந்த முகம் வரணும், தேவை வரணும், நினச்சி செத்து போயிடணும். இடையில போய் இப்போ இருபது வருஷம் கழிச்சு ஒரு லவ்வரை பார்த்தோம்னா லைஃப் காலி. அதனால் பசுமையான நினைவுகளோடு வாழ்வோம், பசுமையான நினைவுகளோடு இருப்போம். முதல் லவ் நினைப்போம், முதல் காதல் நினச்சிட்டே இருப்போம். ஓஹா, வீட்டில் ஓர பெஸ்டனோ சார், இப்போ தான் வீட்டு ஞாபகம் வருது. சரி, சாரி. ஸோ ஆ ஓகே, இது இப்போ ஏதாவது இப்போ லவ் படத்தை காட்டி மெய் மறக்க வச்சு இதெல்லாம் பேச வச்சுருங்க. இவர் சந்திக்க போகிறேன். நன்றி, வணக்கம். இந்த படம் நினைவெல்லாம் நீயடா மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஆதிராஜன் வெற்றிகரமான இயக்குநராக உருவாக வேண்டும். பிரஜன், எல்லாரும் இங்கே நடித்த நடிகர் எல்லாருமே வெற்றி படத்தில் நடித்து மிகப்பெரிய புகழை அடைய வேண்டும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.